ஆ, வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரையில் இன்று பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. மதுரையில் என்னென்ன மீன்கள் விற்பனைக்கு வந்திருக்கு, அதோட விலை தெரிஞ்சுக்கலாம். மதுரை பைபாஸ் ரோடு நேரு நகர் பிகேஎஸ் மீன் கடையில் நெய் மீன் ஒரு கிலோ எழுநூறு, வெலை மீன் நானூறு, முந்நூறு, இரநூற்றி ஐம்பது, வெள்ளைக்கிழங்கான் நானூறு, கிளி மீன் முந்நூறு, வரி ஊளி இரநூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, பச்சை உருட்டு முரல் முந்நூற்றி ஐம்பது, ரோமியோ நகர முந்நூற்றி ஐம்பது, தன் ஊளி இரநூற்றி ஐம்பது, பால் ஊளி இரநூறு, பாறை முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, கண்ணாடி பாறை முந்நூற்றி ஐம்பது, பொட்டு நண்டு முந்நூற்றி ஐம்பது, புழு நண்டு ஐநூற்றி ஐம்பது, வளர்ப்பு இறால் நானூறு, கடல் இறால் ஐநூறு, கண்மாய் மீன் சிசி கெண்டை நூற்றி எண்பது, கம்மா வாவல் நூற்றி எண்பது, ஜிலேபி கெண்டை நூற்றி இருபது, கண்மாய் விரால் மீன் உயிருடன் நானூற்றி ஐம்பது. நண்பர்களே, எங்கள் சேனலில் தினசரி உழவர் சந்தை காய்கறி விலை தெரிஞ்சுக்கலாம், அதோட பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.